இல்ல பாண்டிச்சேரி லொகேஷனா ஒரிஜினல் சரக் கிடைக்கும் கம்மியாவும் கிடைக்கும் லொகேஷன் செலக்ட் பண்ணிட்டீங்களா இல்ல அப்படின்னா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்க முடியல சார் தேவாரியாவுடைய இது எம்பன் பள்ளி இதுல அந்த பேனர்ல இதுல இல்லை நம்ம தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றோங்க சார் பண்றோம் டேரக்டர் சார் எப்பயுமே வந்து குட் டே குட்டேன்னா மேக்ஸிமம் வந்து நல்ல நாட்கள் சொல்லுவாங்க ஆனால் இங்கிலீஷில் போடுவாங்க மேக்ஸிமம் ஏன் நீங்கள் தமிழில் போட்டீங்க டைட்டில் ஏன் தமிழில் என்ன பிரச்சனைனா இல்லை தமிழில் என்ன பிரச்சனைனா இப்போ வந்து தமிழில் வந்து கூகுளில் ட்ரை பண்ணால் தமிழில் வராது இப்போ இங்கிலீ இங்கிலீஷில் ட்ரை பண்ணால் டக்குன்னு வந்து எடுத்து கொடுக்கும் அதுக்காக தான் கேட்குறேன் ஓகே ஹேஷ்டாக் யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்ஸ் கார்த்திக் நிதா சார் நீங்கள் குடிக்கிறதுக்கு காரணம் அக காரணம் பூரா காரணம்லாம் நிறைய பேசினீங்க அதெல்லாம் ஒத்துக்கிட்டு நிறைய நியாயமான பாயிண்ட்டு முக்கியமான பாயிண்ட்டு ரொம்ப எளிதாக டாஸ்மார்க்ல சரக்கு கிடைக்க அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையே என்ன காரணம் ஆனால் இந்த படம் அதை பற்றி பேசலைங்கிறதுனால பேசல பொதுவாக பேசணுன்னா நான் நிறையா சொல்லலாம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் நிறையா இருக்குது நான் அதில் சொன்ன சமூக காரணங்கள் மட்டும்தான் சொன்னேன் அரசியல் காரணங்கள் இதில் முதன்மையாக இருக்குது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியாபாரமும் இருக்குது அந்த படத்துக்கு அது தேவையில்லைங்கிறதுனால அது இந்த நம்ம சொல்லிக்கல இந்த கதாபாத்திரம் சமூக காரணங்கள் என்னன்னா அவனுக்கு கொண்டு போய் அந்த குடிக்குள்ள விட்டுச்சுங்கிறது மட்டுந்தான் பகிரத்துக்கு ஒன்று தோணுச்சு வேறு ஒரு இடங்களில் உறுதியாக நானே எழுதுவேன் போதைக்கும் மது விற்பனைக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணம் என்னன்னு சொல்லுவேன் நிச்சயமாக சொல்லுவேன் டேரக்டர் சார் படத்தில் ஒரு சீன் வச்சிருப்பீங்க அவர் போயிட்டு யூனியன் பாஸ் பண்ணுவார் ஆனால் அதில் நிறைய கட்சி கொடிகள் இருக்கும் இப்போ வந்து நீங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த கொடிகளை வச்சு ஏதாவது என்ன பண்ணுவீங்க எல்லாமே அதுக்கு சொன்னேன் என்ன தெரிஞ்சதுன்னா எல்லா கட்சிக்கும் முன்னாடி நடுவில் போயிட்டு அவர் வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் எனக்கு தெரியும் நான் என்ன கேட்கறேன்னா இப்போ சாதாரண ஒரு வார்த்தை சொன்னாவே நம்ம கட்சிக்காரங்க ஓட மாட்டாங்க சரிங்களா இப்போ நம்ம கட்சிக்கு அத்தின் கட்சிக்கொடிகள் நான் நட்டு வச்சுக்கும் போது அது கேவலப்படுத்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கு அதான் கேட்டேன் இல்லைண்ணா அது எல்லாமே பிளர் பண்ணிருக்காங்க ஒரு நிமிஷம் ஆ பண்ணியாச்சு அப்படி தெரிஞ்சா அதையும் நாங்கள் பிளர் பண்ணிடுறோங்க தெரிஞ்சா அதையும் பிளர் பண்ணிடுறோம் சார் குகன் சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி படத்தில் எல்லாரும் புது முகம் புது போகும் நீங்கள் இப்போது தான் போஸ்டர் பார்க்குறேன் காளிவங்கட் பக்ஸு எல்லாரோடையும் விஜய் முருகன் அவர் இருக்கார் அந்த அம்மா மைனா ஏன் அப்புறம் புதுமுகன் சொல்கிறீங்க சார் டீம் டைரக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா புதுசு இப்போ நீங்கள் டிஓபி வந்து அவர் மதன் வந்து ஃபஸ்ட் ஃபிலிம் கொண்டு வராரு இப்போ டேரக்டருக்கு புதுசு ஆக்டருக்கு புதுசு அப்புறம் நீங்கள் மைக்கேலுக்கு திரைக்கதை வசனங்கிறது அவருக்கும் இது புதுசு அதனால் லார்ஜராக அவங்களுக்கு தான் முன்னாடி வரணுங்கிறது தான் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டிஸ்ட்டுக்கு இது இவங்க முன்னாடி வரணுங்கிற ஒரு விருப்பம் தான் சார் அப்புறம் நீங்கள் பேசுகிறப்ப பார்த்தா நம்ம தனங்கயன் சார் அப்புறம் நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த ஸ்டைலில் இருக்குது அடுத்து திரையுலகத்தை ஆளை நினைக்கிறீங்களா ஏன்னா குவன் சார் ஏன்னா நீங்கள் முன்னாடிலாம் முகத்தையே காட்ட மாட்டீங்க எஸ்ஆர் பிரபு சார் ஆவி இருந்தாலும் இப்போ இப்போ கொஞ்ச நாளாக மேடைக்கு வர்றீங்க பேசுகிறீங்க நல்லாவும் பேசுகிறீங்க சினிமா ஏதாவது வாழ வைக்கிற பிளான் சார் நன்றி சார் உங்கள் ஆதரவுக்கு ப்ளஸிங்ஸ்க்கு நன்றி தேங்க்யூ கரெக்ட் சார் குட் டே சார் இந்த நேம் வந்து எல்லாருக்குமே தெரியும் காலையில் எழுந்தவொன்னே குழந்தைங்க கூட பிஸ்கட் குட் டே குட் டே ப்ரொமோஷனுக்காகவா இல்லை அந்த கம்பெனி எதாவது காசு கொடுத்துருக்கா எதுனா குட் டே கம்பெனி ப்ரொடியூசரை கேட்டீங்கன்னா ஆக்சுவலா அதில் கூட சொல்லலாம்

குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு தலை ஒரு கட்டத்தில் போகும்போது நிறைய அது சம்மந்தமாக போய் சரி ஆங்கில தலைப்பாக இருந்தாலும் இந்த ஒரு படத்தில் எங்களை நாங்களே மன்னிச்சுக்கிட்டு குட் டேன்னு வச்சா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வச்சது சார் இல்லை இன்னைக்கு குடியை பற்றி தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க குடியை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே தள்ளாடி தான் இருக்குது ஆனால் குடினால இல்லை ஏன்னு எல்லாமே போதையில் கஞ்சா போதை அப்படின்னு அந்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க இப்போது எல்லாருமே முக்காச்சு மாரி டாஸ்மாகே பெட்டருப்பா அப்படின்ற அளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா குடிச்சா நான் பாட்டு கவர்மெண்ட் படுத்துகிற போகிறான் ஆனால் இவங்க இப்போ இருக்க ஜென்ரேஷன் வர படங்களில் பார்த்தீங்கன்னா அதான் ஓவராக இருக்குது நம்ம கண் முன்னாடியே தெரியுமே நியூஸ் காலையில் இருந்தவுடனே பார்த்துருப்பீங்களே நிறைய தாலி அறுப்பு நிறைய பேர் கொலை பண்ணுறது ஏன் அதை இது பண்ணலை ஏன் குடியே நம்ம இல்ல இல்லை கதை தாலி அறுக்கிறது இல்லைண்ணா சார் வணக்கம் சார் கதை ஸ்டோரி எழுதியிருக்கீங்களா சார் சொல்லுங்கள் ஒன்றும் இல்லை சார் மாதான் சார் வந்து எவனோ ஒரு படம் நடிச்சிருப்பாரு உங்கள் உங்களோட படமும் அது மாதிரி தான் இருக்குது ஆனால் அவர் வந்து குடி இல்லாமல் சமுதாயத்தில் அவர் வந்து ஒரு ட்ரெயினில் ஓரமாக உட்கார முடியாமல் ஃபேமிலியில் வர பிரச்சனைகளை சந்திச்சுட்டு சொசைட்டியில் ஒரு கூல் எக்ஸ்ட்ரா ஒரு டூ ருபீஸ் வாங்குறது அதனால் ரொம்ப மன அளச்சலுக்கு ஆளாகி இந்த உலகமே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போவார் ஆனால் அவர் அதில் குடி பழக்கத்தை காமிச்சிருக்க மாட்டாரு நீங்க இதை காமிக்கிறீங்க அன்னைக்கே வந்து குடி இல்லாம வந்து சில விஷயங்கள் பண்றாங்க வச்சு தான் இதை காமிக்கணுமா அப்படின்னு எதா தோணுச்சு சார் சார் இப்போ குடிய வந்து இது இங்க வந்து நம்ம நியாயப்படுத்தல இதுல குடியை நியாயப்படுத்தல குடிங்கிறது ஒருத்தன் அவன் தன்னோட டெம்பரரியான ஒரு சைலன்ஸ்க்கு அவன் குடிக்கிறான் எல்லாருமே இங்க எல்லாருமே டெம்பரரியான சைலன்ஸ் தான் குடிக்கிறோம் ஆனால் அந்த டெம்பரரியான சைலன்ஸ் இவனுக்கு நடக்கல எல்லாருக்குமே குடின்னா ஒரு கருத்து இருக்கு இல்லையா இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ மேபி மாறலாம் அதுக்காக இந்த குடிங்கிற போர்ஷன் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது மற்றபடி குடி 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 எல்லா குடியும் இதில் சேர்க்க வேண்டாம் இது நீங்கள் பாருங்கள் இது ஒரு தனி குடியா இருக்கும் கண்டிப்பாக நல்ல குடி தான் இது பாருங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் வாழ்த்துக்கள் முதல்ல சின்ன படங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் அண்ட் வெற்றிகரமாக இந்த லெவலில் கொண்டு வந்திருக்கிறதுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் எஸ்பெஷலி டு ட்ரீம் வாரியர் ஃபார் பேக்கிங் யோ ஃபார் பேக்கிங் த மால் வே த்ரூ சார் நான் கேட்க வேண்டியது இது கார்த்திக் நேதாவனுடைய வாழ்க்கையால் இன்ஸ்பயர் பண்ணப்பட்ட கதையா இல்லை த ஹோல் திங் தட் ஹேப்பன்ஸ் வந்து இஸ் கம்ப்ளீட்லி பேஸ்ட் ஆன் அ ஸ்டோரியா இல்லை சார் இது வந்து இவரோட இன்ஸ்பிரேஷன் தான் ஒரு இவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு ரெண்டு சம்பவங்கள் இவர் வந்து ஒரு டைம் போலீஸ் எனக்கு சரியாக தெரியலை நான் ஒரு அவுட்லைனா நான் சொல்கிறேன் போலீஸ் இவர் த தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க இங்கேயே உக்காரு நான் வர வரைக்கும் அப்படின் இருக்காரு அடுத்த டைம் வந்து பார்க்கும்போது இவர் கேப் எடுத்துகிட்டு ஓடிட்டாரு தொப்பியை போட்டு உட்காந்து ஒயின் ஷாப்பில் உட்காந்து குடிச்சுட்டு இருந்துருக்கிறாரு அது சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும் அது ஆ ஸோ அது வந்து எங்களை இன்ஸ்பயர் பண்ணிச்சு அப்போது நாங்கள் ஃபீல் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது இவர் பார்க்கும்போதெல்லாம் லிட்ரலி பயம்தான் ஒரு மாதிரி ஆனால் இவர்கிட்ட உட்காந்து பேசினோம்னா நான் அப்படி பண்ணிருக்கேன் எப்படி ஓப்பனாக அடிக்கிறாரு எப்படி அடிக்கிறாருன்னு தெரில நம்மலாம் நம்ம நான் ரொம்ப நல்லவனாட்டு நடிப்பேன் நம்ம எல்லாருமே நடிப்போம் யாரும் இங்கே விதி இல்ல நான் இவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாரு அது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குது இல்லையா இந்த எக்ஸைட்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு கிட்ட கொடுக்கலான்ட்டு சிலது வந்து சொல்ல முடியாதுங்க சிலது வந்து குடும்ப ஆடியன்ஸ் எல்லாம் வருவாங்க அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது ஸோ இதை மையப்படுத்தி இவன் இப்படி இருக்கான்னா இவன் பேக் ஸ்டோரி எப்படி இருக்கும் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்புறம் சினிமாக்கான சில இலக்கணங்கள் இருக்குது அதை மக்கள் கொஞ்சம் இருக்காங்க அது இப்போ தான் மாறிட்டு வருது மாற்றமும் வேணும் அந்த டெம்ப்ளேட்டும் இருக்கணும் அது எங்கேஜாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு இவருடைய அந்த ஒரு வரியை எடுத்து தான் நம்ம வந்து பல வரிகள் சேர்த்து இந்த கதையாக வந்திருக்கு சார் ஹீரோ சார் சார் பிருத்விராஜ் சார் உங்களுக்கு கேள்வி ஒரு சீனில் வந்துட்டு சமந்தாவுக்கும் த்ரிஷாவுக்கும் மொத்தம் கொடுக்குறீங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டிங்களா இல்லை இப்போ அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த காட்சியை நீக்கிடுவீங்களா விடுவீங்களா இல்லை சார் நான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு சின்ன ஏக்கம் இருக்குது பட் பர்மிஷன் கேட்கல சார் இதுக்கப்புறம் நேரில் எங்கேயாவது பண்ற சம இது கிடச்சது பர்மிஷன் கேட்டு இல்லை அவங்க ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா கண்டிப்பாக தெரிவிக்க மாட்டாங்க சார் ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் டெய்லியும் வந்து இன்னுமே எல்லா ஏரியாளுக்கும் கிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க யோ சார் இது கார்த்திக் நேசா சார் வந்து நிறைய சீன் சொன்னார் அவருடைய அவருடைய வாழ்க்கையிலேருந்து நிறைய வந்து ஸ்கிரிப்ட் சொன்னார்னு பாடல் ஆசிரியர் தவிர அவருக்கு வந்து கதா ஆசிரியராக தரைக்கதா பேமெண்ட் கொடுத்தீங்களா அவர்கிட்ட வந்து என்ஓசிலாம் ஊசியெலாம் வாங்குனீங்களா இல்லை பேர் வந்துருதா டைட்டில் காட்டில் நல்ல பெர்மிஷன் அவரே பேமெண்ட் கேட்கல ஞாபகப்படுத்தி விட்டீங்க பரவாயில்ல இந்த படத்தில் அடிஷ்னல் டைலாக்கும் அவர் பண்ணியிருக்காரு ஃபஸ்ட் டைமாக தாண்டி நண்பர் நல்ல மனிதர் எங்களுக்கு பேமெண்ட் வாங்கலன்றக்காக இதெல்லாம் சொல்ல உண்மையாகவே கார்த்தி வந்து அவ்வளோ ஒரு இந்த படத்துக்கு நிறைய உழைச்சி கொடுத்துருக்காரு ஸோ தமிழ்நாட்டில் நிறைய நீங்கள் பேச முடியும் இல்லை எனக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்து மனைவி இப்போ தான் குறைஞ்ச குறைஞ்சது அனுப்பிச்சிருந்தாங்க குட்டே வந்து என்னுடைய நூறாவது படம் ஆமாம் நூற்றி எழுபதாவது பாடல் அந்த மின்மினியர் ஆசாத்தி ஆமாம் இந்த நேரத்தில் அதிகம் பார்க்குறதுக்குன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் கடித்த படம் குட்டேல குட் டே தான் எனவே ஆமாம் ஓகே சார் வாழ்த்துக்கோ சார் நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த குடியை பற்றி பேசிருக்கீங்க குடிக நிறைய அந்த குடிக்கிறாங்க மது பிரியர்கள் சொல்லுவாங்க அவங்களோட மெயின் பிரச்சனை வந்து இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது அப்படிதான் அந்த மாதிரி சீன் படத்தில் இடம்பெறுதா இல்லை சார் அந்த மாதிரி சீன்ஸ் இல்லை சார் இது நீங்கள் வழக்கமாக குடிகாரம் படம் யோசிக்காதீங்க இது இது ஒரு பாட்டு அவனுக்குள்ள இருக்கிற பெயிண்ட்ஸ் பேசுகிற படம் தான் இது இவரோட நா முத்துக்குமார் சாரோட இது வந்து ஐம்பதாவது பிறந்த நாள் வந்து கொண்டாட போகிறாங்க அதில் வந்து உங்களோட பங்களிப்பு என்ன இருக்க போகுது எதுவும் நீங்கள் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் வச்சிருக்கீங்களா அதை பற்றி குறிப்பாக வந்து கேட்க சொல்லி என்கிட்ட ஃபோன் இப்போ வந்துச்சு லைவ் பார்த்துட்டு நான் அலனோட நிகழ்வு எங்கே இருந்தாலும் யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் நான் போய் அங்கே தலை காட்டிட்டு வந்துடுவேன் அது என்னுடைய தம்பியாக ஒரு கடமை மற்றபடி அதே எனக்கு போகுதுன்னு நினைக்கிறேன் அந்த நினைவு முழுக்க முழுக்க உள்ளே இருக்குது இல்லை நூறாவது படம் நான் இது புது புது டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு இல்லை அவங்க இப்போ வெளியே தெரியறது தான் முதல் அப்படிங்கிறது ஆனால் ஒரு நீண்ட நெடிய பயிற்சியும் அனுபவமும் உள்ளவங்க அத்தனை பேருமே முழுக்க முழுக்க வாசிக்கிறதுலருந்து படங்கள் பார்க்கறதுலேருந்து எழுதி பார்க்குறதுலேருந்து ஒரு வெல் ட்ரெயின்டு வெல் எக்யூப்டு ஆளுங்க தான் அத்தனை பேரும் முதல் படங்கிறதுனால அது முதல் படம்னு சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் ஆமாம் டேரக்ட் டேரக்ட் சார் காவி கலர் காமிச்சாவே கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிருவாங்க நீங்கள் காக்கி சட்டை போட்டு வேல் அதை இது பண்ணாமல் சோளம் எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க கிளம்பி வந்தால் என்ன பண்ணுவீங்க கொடியோட கேட்க மாட்டேங்க இல்லைண்ணா நீங்கள் சொல்கிற பிரச்சனை எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் படத்தில் சார் இந்த ஒரு கேள்வி முன்னாடி கேட்டார்ல குட் டே குட் டே இதுக்கப்புறம் ப்ரொமோஷன் உங்களோட வந்து ஸ்பான்சருக்கு வந்தாங்கண்ணா ஏற்றுப்பீங்களா என்ன பெரிய கம்பெனி அதுவும்

நம்பர் இருந்தால் கொடுங்க ரொம்ப வறுமையில் தான் இருக்கும் உண்மையே தேடிக்கிட்டு இருக்கும் அப்படி எது வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் பிஸ்கெட் கொடுத்தா கூட ஓகே தான் அந்த அவ்வளோ பஞ்சத்தில் தான் இருக்கும் மாதிரி கார்த்திக் நேதாவோட கதையை பண்ணிருக்கதை சொன்னீங்க ஓரளவு எடுத்து அவங்க அண்ணனே ஒரு நடிகர் விவேக் பிரசன்னா அவரையே அந்த படத்தில் அவரும் பிடிக்காத கேரக்டர்னால் கரெக்டாக நடிப்பார் ஏன் அவரை இதில் யூஸ் பண்ணலை இல்லை என்ன நடிகை நான் இயக்குனர் தான் அது அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்கள்

ஏன் படங்கள் நிறைய பண்றது இல்லையா இல்ல சூசிங்கா பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணீங்களா இல்ல ஆர்ட் டெரக்ஷன்ல அதிகமாக பிஸியா இருக்கீங்களா எனக்கு டைம் இருக்கும் பண்ணிட்டு பண்ணிக்கிறேன் ஈஸியா எப்படி இருக்கு ஈஸி கிடையாது சினிமா நிறைய பேர் ஈஸின்றாங்க எனக்கு தெரியல முப்பது வருஷமா இருக்கேன் கஷ்டமா தான் இருக்கு சார் வாழ்த்துக்கள் சார் காட்சி சார் முதல் பாட்டு எந்த பாட்டு என்ன படம் இந்த மாதிரி எந்த எந்த இசையமைப்பாளர்கிட்ட பணியாற்றிருக்கீங்க யார்கிட்ட பணியாற்றல அது மட்டும் நம்ம சொல்லுங்கள் ஆனால் முதல் படம் வந்து தொட்டி செய்யாங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொட்டி செய்யா இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு பாட்டு நிறைய பேரோட பெரும்பாலும் இன்னும் இளையராஜாயோட ஒர்க் பண்ணலன்னா அது ஒரு இயக்கம் இருக்குது அப்புறம் வித்யாசாகர் அவரோட ஒர்க் பண்ணணும் மற்றபடி எல்லாரோடையும் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன் ஆமாம்